ஹாய் ஹலோ மக்களே, SHIVANYA Green Organic உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர். நம்மளுக்கு வந்து ஹேர் கொட்டுதல், முடி உதிர்தல். இந்த முடி உதிர்றது வந்து நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பண பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை நகை பிரச்சனையாக இருக்கட்டும், அது கூட நம்ம அழகாக தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருப்போங்க. ஆனால் இந்த முடி உதிர்ற பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா, அது நம்ம மைண்டையே மாற்றி விட்ருங்க. அதில் இப்போ நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம SHIVANYA Green Organicல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீக்ரெட் ஹேர் ஆயில் வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோங்க. இது இப்போ தான் நாங்கள் இது பண்ணுறோம். நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்கோம். 1 இயராக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். நல்ல ரிசல்ட் கிடைக்குது. என்னோடய குழந்தைங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. இதுதாங்க அந்த நம்ம SHIVANYA Green Organicோட ஹேர் ஆயிலுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் ஹேர் ஆயில்லையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக ஹேர் ஆயிலில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது இல்லை, நான் வந்து எண்ணெய்லாம் வச்சுக்கிட மாட்டேன், எனக்கு எண்ணெய்லாம் வைக்கிறதே பிடிக்கவே பிடிக்காது, பட் எனக்கு லாங்காக ஹேர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் அல்லது 1 ஹவர் கழிச்சு நீங்கள் ஹாலிடேஸ்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நான் 2 தடவை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு முடி உதிரவே உதிராதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பேபி ஹேர் எல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டி பேபி ஹேர் எல்லாமே வந்துருங்க. அது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு தெரியுங்க. இந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆண்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி வழுக்கை இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல மேம், எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது இந்த ஹேர் ஆயில் நம்ம முதல் முதல்ல நம்ம அறிமுகப்படுத்துறதுனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தரோம். இது வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படினாலும் 200 250 கண்டிப்பாக கொடுத்துருவாங்க ஹேர் ஆயில் மட்டுமே. பட் நம்ம SHIVANYA Green Organicல இந்த ஹேர் ஆயில் ஆஃபர் ப்ரைஸில் தரோம். ப்ளஸ் இதுக்கு இந்த ஹேர் ஆயில் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீயாக நலுங்கு மாவு சோப்பு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஹேர் ஆயிலும் நலுங்கு மாவு சோப்பும் சேர்த்து உங்களுக்கு 199ல் கொடுத்துட்றோம். இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான், லிமிட்டட் ஆஃபர் தாங்க, லிமிட்டடில் தான் இருக்குது. நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது நலுங்கு மாவு சோப்பு பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, முகப்பரு, ப்ளஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி டல் ஸ்கின் இருக்குது அப்படின்னா இந்த நலுங்கு மாவு சோப்பு நல்லாவே கொடுக்கும். ப்ளஸ் ஒயிட்டனிங், ஸ்கின் ஒயிட்டனிங்க்கும் இது யூஸ் ஆகுங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த சேனலில் உங்களுக்கு வந்து நிறைய நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி தரோம். உங்களுக்கு ஹேர் ஆயில் நீங்கள் வாங்குங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.